நேர்காணலுக்கு செல்லும் இளைஞனின் பை திருடு போனது. ஒரு அந்நிய பெண் அவனுக்கு உதவினாள். அதன் பிறகு நடந்ததை யாரும் நினைத்து கூட பார்க்கவில்லை. ஏனெனில் அந்த உதவியின் பிரதிபலனாக அந்த இளைஞன் அந்த பெண்ணிற்கு செய்த செயலால் மனிதநேயமே அழுதது மற்றும் இன்றைய உலகின் யதார்த்தத்தையும் அது வெளிப்படுத்தியது. ஆனால் இன்றைய சமூகத்திற்கு இந்த கதை ஒரு கண்ணாடியாகவும் இருக்கிறது. நண்பர்களே, இது சென்னை நகரை சேர்ந்த ஒரு உண்மை கதை. டெல்லி செல்லும் எக்ஸ்பிரஸின் கூட்டமான பெட்டியில் ஒல்லியான தேகம் கொண்ட ஒரு இளைஞன் அமர்ந்திருந்தான். விமல் முகம் சோர்வாக இருந்தது. ஆனால் கண்களில் ஒரு கனவு எரிந்து கொண்டிருந்தது. IPS அதிகாரியாகும் கனவு. இது அவனது கனவு மட்டுமல்ல, அவனது வயதான தந்தையின் கூனலான முதுகு, தாயின் கிழிந்த முந்தானை மற்றும் உடன் பிறந்தவர்களின் நிறைவேறாத ஆசைகளின் கனவும் அது. விமலிடம் ஒரு சிறிய பை மட்டுமே இருந்தது. அதில் உடைகள் மற்றும் கொஞ்சம் பணம் இருந்தது. பயணச்சீட்டும் பணமும் அந்த பையில் வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் மிக முக்கியமான பொருள் அவனது நேர்காணல் அழைப்பு கடிதம். அதை அவன் எப்போதும் தனது சட்டை பையில் பத்திரமாக வைத்திருப்பான். ஏனெனில் அதுவே அவனது வாழ்க்கையின் மிகவும் விலைமதிப்பற்ற காகிதம். இரவு ஆழமானது. பெட்டி சற்று அமைதியானது மற்றும் விமல் தூக்கத்தில் ஆழ்ந்தான். தலைமாட்டில் பை வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதிகாலையில் ரயில் டெல்லியை நெருங்கிக் கொண்டிருந்த போது திடீரென ரயில்வே பரிசோதகர் பயணச்சீட்டை கேட்டபோது விமலின் இதயம் அதிர்ந்தது. அவன் பதற்றத்துடன் பையை பார்த்தான். சங்கிலி உடைக்கப்பட்டிருந்தது மற்றும் பணம், பயணச்சீட்டு அனைத்தும் காணாமல் போயிருந்தன. சார், எனது பை திருடு போய்விட்டது. அதில் பயணச்சீட்டும் பணமும் இருந்தன என்றான். விமலின் குரல் நடுங்கியது. ரயில்வே பரிசோதகர் ஒரு கள்ள பார்வையுடன் பார்த்து ஒரு குளிர்ந்த சிரிப்பை வெளியிட்டார். இது அன்றாட பொய். பயணச்சீட்டை காட்டுங்கள், இல்லையெனில் அடுத்த ரயில் நிலையத்தில் RPF-இடம் ஒப்படைத்து விடுவேன் என்றார். விமல் நடுங்கும் கைகளால் தனது சட்டை பையிலிருந்து நேர்காணல் கடிதத்தை எடுத்தான். சார், இதை பாருங்கள். எனக்கு UPSC நேர்காணல் உள்ளது. நான் நேரத்திற்கு போய் சேரவில்லை என்றால் எல்லாம் முடிந்துவிடும் என்றான். ஆனால் TTE மீது எந்த பாதிப்பும் இல்லை. அவர் கண்டிப்பாக சொன்னார். இந்த கதைகள் அனைத்தையும் கேட்க எனக்கு நேரமில்லை. ஒன்று அபராதம் கட்டு, அல்லது கீழே இறங்கு. விமலின் கண்கள் கலங்கின. அவன் கூட்டத்திடமிருந்து உதவியை எதிர்பார்த்து பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் யாரும் அவனுக்கு கை கொடுக்கவில்லை. கனவுகள், உழைப்பு மற்றும் நம்பிக்கைகள் அனைத்தும் தள்ளாடி கொண்டிருந்தன.
அச்சமயத்தில் கூட்டத்திலிருந்து தெளிவான தன்னம்பிக்கை நிறைந்த ஒரு குரல் ஒலித்தது. நில்லுங்கள், இந்த இளைஞன் உண்மைதான் சொல்கிறான். அனைவரின் பார்வையும் திரும்பியது. ஜன்னலுக்கு அருகில் ஒரு பெண் அமர்ந்திருந்தாள். நீல நிற துப்பட்டாவில் சாதாரண சுடிதார் அணிந்திருந்தாள். முகம் அப்பாவியாக இருந்தது. ஆனால் கண்களில் வித்தியாசமான உறுதி தெரிந்தது. வயது கிட்டத்தட்ட 22 தான் இருக்கும். TTE கேட்டார், உங்களுக்கு இவனை தெரியுமா என்றார். தயக்கமின்றி அந்த பெண் சொன்னாள், இல்லை, ஆனால் இவனது கண்களில் நான் உண்மையை பார்க்கிறேன். இவனது கனவு தண்டவாளத்தில் நிற்கக்கூடாது. அபராதம் மற்றும் பயணச்சீட்டுக்கான பணத்தை நான் செலுத்துகிறேன். பெட்டி முழுவதும் அமைதி நிலவியது. விமலின் கண்கள் அந்த பெண்ணின் மீதே நிலைத்திருந்தன. கண்ணீரும் நன்றியுணர்வும் ஒரு சேர பெருகின. அவனது உதடுகள் நடுங்கின. ஆனால் குரல் வெளிவரவில்லை. அந்த தருணத்தில் வாழ்க்கை ஒரு திருப்புமுனையை அடைந்தது. ஏனெனில் இந்த சந்திப்பு இதோடு நிற்கப் போவதில்லை. ஆனால் ரயிலில் அனைவரின் பார்வையும் அந்த பெண்ணின் மீதே இருந்தது. எந்தவித சிந்தனையுமின்றி விமலுக்கு உதவ தனது கையை நீட்டியவள் அவள். அவள் தனது சிறிய பணப்பையிலிருந்து பணத்தை எடுத்து TTEயிடம் கொடுத்தாள். TTE வித்தியாசமான பாணியில் ரசீதை கிழித்துவிட்டு சென்றுவிட்டார். கூட்டம் மீண்டும் அவரவர் வேலைகளில் மூழ்கியது. ஆனால் விமல் அங்கேயே அமர்ந்திருந்தான். இப்போதும் என்ன நடந்தது என்று அவனுக்கு புரியாதது போல் இருந்தது. அந்த பெண் ஜன்னலுக்கு வெளியே பார்த்தாள். அவள் முகத்தில் ஒரு நிம்மதி இருந்தது. சிறிது நேரம் கழித்து அவளது பார்வை விமலை சந்தித்தது. அவள் லேசாக புன்னகைத்தாள். இப்போது நிம்மதியாக மூச்சு விடுங்கள், உங்கள் பயணச்சீட்டு பாதுகாப்பாக உள்ளது என்று அவள் மெல்லிய குரலில் சொன்னாள். விமலின் தொண்டையிலிருந்து வார்த்தைகள் வரவில்லை. கண்கள் நிரம்பின. அவன் முணுமுணுத்தான், நீங்கள் இல்லை என்றால் ஒருவேளை எனது வாழ்க்கை இங்கேயே முடிவடைந்திருக்கும். நீங்கள் எனக்கு ஒரு தேவதை என்றான். அந்த பெண் சிரித்தாள். தேவதை இல்லை, வெறும் மனித பெண்தான். ஒரு மனிதராக இருந்து ஒருவரின் கனவை காப்பாற்றுவது சாத்தியம் என்றால் அதை செய்ய வேண்டும். விமல் முதல் முறையாக அவளை உற்று பார்த்தான். சாதாரண உடைகள், சாதாரண தோற்றம், ஆனால் கண்களில் மிகவும் தெளிவான ஒளி. யாரோ இருண்ட அறையில் விளக்கு ஏற்றியது போல. அவன் தைரியத்தை வரவழைத்தான். எனது பெயர் விமல். நான் சென்னையைச் சேர்ந்தவன். UPSC நேர்காணலுக்கு செல்கிறேன். எனது பை, அதில் இருந்த அனைத்தும் போய்விட்டன. ஆனால் இப்போது உங்களால் நான் டெல்லியை அடைய முடியும் என்றான். அந்த பெண் சொன்னாள், எனது பெயர் சினேகா. நானும் எனது படிப்பிற்காக டெல்லி செல்கிறேன். ஆனால் பாருங்கள், கனவுகளை காப்பாற்ற பணத்தை விட துணிவுதான் மிகவும் முக்கியம். அது உங்களிடம் இருக்கிறது. அவளது வார்த்தைகள் விமலுக்கு மருந்தாக இருந்தன. உடைந்த நம்பிக்கைக்கு யாரோ ஒரு புதிய ஆதரவை கொடுத்திருந்தனர். சிறிது நேரத்தில் ரயில் ஆக்ரா நிலையத்தை அடைந்தது. சினேகா அங்கேதான் இறங்க வேண்டியிருந்தது. அவள் செல்லும்போது விமலிடம் 500 ரூபாய் நோட்டு ஒன்றை கொடுத்தாள். இதை வைத்துக் கொள்ளுங்கள், டெல்லியில் தேவைப்படும். விமல் கைகளை கூப்பி சொன்னான், வேண்டாம், நீங்கள் ஏற்கனவே நிறைய உதவி செய்துவிட்டீர்கள் என்றான். சினேகாவின் கண்கள் மின்னின. இதை ஒரு கடனாக நினைக்காதீர்கள், இதை ஒரு நண்பனின் ஆசீர்வாதமாக கருதுங்கள்.
மேலும் நீங்கள் எப்போதாவது ஒரு பெரிய அதிகாரி ஆகும்போது மற்ற ஒருவருக்காக இதையே செய்யுங்கள். அப்போதுதான் எனது பணம் திரும்பி வந்ததாக நான் நினைப்பேன். விமலின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அவன் நடுங்கும் கைகளால் அந்த நோட்டை வாங்கினான் மற்றும் வாக்குறுதி அளித்தான். ஆம், நான் உறுதி அளிக்கிறேன் என்றான். ரயில் புறப்பட்டது. ஸ்னேகா கூட்டத்தில் காணாமல் போனாள். ஆனால் அவளது புன்னகையும் வார்த்தைகளும் விமலின் இதயத்தில் என்றென்றும் எழுதப்பட்டு விட்டன. மேலும் சில மணி நேரங்களுக்கு பிறகு ரயில் டெல்லி நிலையத்தை அடைந்தபோது ரயில் நின்றவுடன் கூட்டம் தள்ளுமுள்ளுமாக வெளியேறத் தொடங்கியது. விமல் கூட்டத்துடன் இறங்கினான். அவனிடம் இப்போது பையில் இருந்த நேர்காணல் அழைப்பு கடிதம் மட்டுமே இருந்தது மற்றும் கையில் ஸ்னேகா கொடுத்த அதே 500 ரூபாய் நோட்டு மட்டுமே இருந்தது. அவனுடைய ஒரே ஆதரவு அதுவே. டெல்லி அவனுக்கு கனவுகளின் நகரமாக இருந்தது. ஆனால் அதே அளவு கடினமானதாகவும் இருந்தது. வானுயர்ந்த கட்டிடங்கள், பரபரப்பான வாழ்க்கை மற்றும் அதற்கிடையில் உறவினரோ இருப்பிடமோ இல்லாத தனியாக நிற்கும் கிராமத்து இளைஞன். விமல் முதலில் ரயில் நிலையத்திற்கு அருகிலுள்ள ஒரு மலிவான தர்மசாலாவில் தங்க ஏற்பாடு செய்தான். வாடகையை செலுத்தியவுடன் அவனது சட்டைப்பை கிட்டத்தட்ட காலியாகிவிட்டது. பேருந்து கட்டணத்தை சேமிப்பதற்காக அவன் நாள் முழுவதும் நடந்தே சென்றான். பசி எடுத்தால் அருகிலுள்ள ஹோட்டலுக்கு சென்று சாப்பிடுவான். பல இரவுகளில் ஒரு காய்ந்த ரொட்டி மற்றும் தண்ணீரை கொண்டு மட்டுமே வயிற்று நிரப்பிக் கொண்டான். ஆனால் அவனது கண்களில் எரிந்த கனவு அவனுக்கு எல்லா சிரமங்களையும் மறக்கடித்தது. இரவு முழுவதும் அவன் படித்தான். அழைப்பு கடிதத்தை மீண்டும் மீண்டும் பார்த்தான். அந்த காகிதம் அவனுள் புதிய ஆற்றலை நிரப்பியது போல. எப்போதாவது களைப்படைந்து விழுந்தால் தன் தாய் தந்தையின் முகங்களை நினைத்து கொள்வான். எப்போதாவது நம்பிக்கையை இழக்க தொடங்கினால் ஸ்னேகாவின் வார்த்தைகள் காதுகளில் ஒலிக்கும். கனவுகளை காப்பாற்ற துணிவு தேவை. அது உங்களிடம் இருக்கிறது. இறுதியாக அந்த நாள் வந்தது. UPSC நேர்காணல். விமல் மலிவான ஆனால் சுத்தமான சட்டையை அணிந்து கொண்டு குழுவின் முன் சென்றான். உள்ளே அழைக்கப்பட்ட போது இதயம் படபடத்தது. ஆனால் அவனுள் எங்கோ ஒரு விசித்திரமான அமைதியும் இருந்தது. கேள்விகளின் சரமாரி தொடங்கியது. சமூகம், குற்றம், அரசியல், ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும். விமல் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் தன்னம்பிக்கையுடன் பதிலளித்தான். அவனது குரலில் நேர்மை இருந்தது மற்றும் அவனது கண்களில் போராட்டத்தின் சாட்சி இருந்தது. குழுவின் உறுப்பினர்கள் மௌனமாக அவனது பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தனர். நேர்காணல் முடிந்தவுடன் விமல் வெளியே வந்து ஒரு ஆழ்ந்த மூச்சு விட்டான். இந்த தருணத்திற்காகத்தான் அவன் எத்தனை இரவுகள் பசியோடும் தாகத்தோடும் கழித்திருந்தான். நாட்கள் நகர்ந்தன. முடிவுகள் வருவதற்கான காத்திருப்பு நீண்டதாக தெரிந்தது. ஆனால் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட போது கிராமத்தில் தீபாவளி கொண்டாட்டம் போல் இருந்தது. விமல் UPSC தேர்வில் தேர்ச்சி பெற்றது மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் அற்புதமான தரவரிசையை பெற்றான். இப்போது அவன் ஒரு IPS அதிகாரியாக போகிறான். அவனது கிராமத்து குடிசையிலிருந்து விவசாய நிலங்கள் வரை எல்லா இடங்களிலும் கொண்டாட்டமாக இருந்தது. தந்தை ராமகிருஷ்ணன் அவர்களின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. ஆனால் இந்த முறை அது பெருமையின் கண்ணீர்.
தாய் சாந்தி தன் மகனை அணைத்து கொண்டு, நீ எங்கள் வறுமையை அல்ல, எங்கள் கௌரவத்தை மீட்டு தந்துள்ளாய் என்றார். ஆனால் இந்த கொண்டாட்டங்களுக்கு இடையில் விமலின் மனம் ஒரு முகத்தை தேடிக் கொண்டிருந்தது. ரயிலில் தனக்கு ஆதரவு அளித்த நீல துப்பட்டா அணிந்த அந்த பெண். அவள் சொன்ன வார்த்தை விமலின் இதயத்தில் எழுதப்பட்டிருந்தது. நீங்கள் எப்போதாவது ஒரு பெரிய அதிகாரி ஆகும்போது மற்ற ஒருவருக்காக இதையே செய்யுங்கள். இந்த வாக்குறுதியை காப்பாற்றுவதுதான் தனது உண்மையான வெற்றி என்று விமலுக்கு தெரியும். விமல் மூசூரில் உள்ள தேசிய காவல் அகாடமியில் கடினமாக பயிற்சியை முடித்தார். அங்கே அவர் ஒரு நேர்மையான, கடின உழைப்பாளி மற்றும் உணர்வுள்ள அதிகாரி என்ற அடையாளத்தை பெற்றார். அவர் முதன்முறையாக சீருடை அணிந்து கண்ணாடி முன் நின்றபோது அவர் கண்களிலிருந்து கண்ணீர் பெருகியது. இன்று தான் மட்டுமல்ல, தனது தந்தையின் கூனலான முதுகும் தாயின் கிழிந்த முந்தானையும் கூட நிமிர்ந்து விட்டதாக அவர் உணர்ந்தார். அவருக்கு பணி நியமனம் கிடைத்தது. கடினமான மற்றும் குற்றங்கள் நிறைந்த மாவட்டங்களில் எங்கு சென்றாலும் மக்கள் அவரை ஏழைகளின் ஆதரவாளராகவும் குற்றவாளிகளின் அச்சமாகவும் கருதினர். அவர் நேர்மையானவர், குற்றங்களுடன் சமரசம் செய்து கொள்ளவில்லை. மேலும் ஒவ்வொரு வழக்கிலும் நீதியை முதன்மையாக வைத்தார். ஆயினும் காலப்போக்கில் இப்போது விமலின் வீடும் மாறிவிட்டது. குடிசைக்கு பதிலாக நிரந்தர வீடு அமைந்தது. சகோதரிகளுக்கு நல்ல வீடுகளில் திருமணம் நடந்தன. தம்பிக்கு பெரிய கல்லூரியில் அனுமதி கிடைத்தது. தந்தை பெருமையுடன் தலைநிமிர்ந்து நடந்தார் மற்றும் தாய் ஒவ்வொரு நாளும் மகனின் நலனுக்காக பிரார்த்தனை செய்தார். ஆனால் இவை அனைத்திற்கும் இடையில் விமலின் மனதில் ஒரு குறை எப்போதும் இருந்தது. நீல துப்பட்டா அணிந்த அந்த பெண் ஸ்னேகா. அவள் எங்கே இருப்பாள், எப்படி இருப்பாள் என்று அவர் அடிக்கடி இரவில் நினைப்பார். அந்த ரயில் பயணத்தை பற்றி அவளுக்கு நினைவிருக்குமா, அல்லது அதை பயணம் என்று நினைத்து மறந்து விட்டாளா? ஆண்டுகள் கடந்தன. ஆனால் ஒரு நாள் விதி ஒரு திருப்பு முனையை எடுத்தது. அது அவரது வாழ்க்கையின் திசையை மாற்றியது. விமலுக்கு டெல்லிக்கு மாறுதல் கிடைத்தது. அதே டெல்லிக்கு ஒரு காலத்தில் அவர் ஒரு வாடகை தர்மசாலாவில் பசியோடு உறங்கினான். இப்போது அவர் எஸ்பியாக இருந்தார். தனது ஜீப், பாதுகாவலர்கள் மற்றும் மரியாதையுடன். ஒரு நாள் மாலை அவர் ஒரு நிகழ்ச்சியிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்தார். வழியில் கார் சிவப்பு சிக்னலில் நின்றது. அப்போது அவரது பார்வை சாலையோரத்தில் இருந்த ஒரு சிறிய புத்தக கடையின் மீது விழுந்தது. அங்கே புத்தக குவியலுக்கு நடுவில் நின்றிருந்த ஒரு பெண் வாடிக்கையாளர்களிடம் பேசிக் கொண்டிருந்தாள். முகம் சோர்வாக இருந்தது. ஆனால் கண்களில் அதே பழக்கமான ஒளி இருந்தது. விமலின் இதயம் பலமாக துடித்தது. அவை அதே கண்கள், நீல துப்பட்டா, அதே ஸ்னேகா. ஜீப்பிலிருந்து இறங்கிய அவர் தயக்கத்துடன் அழைத்தார், ஸ்னேகா. அந்த பெண் அதிர்ச்சியுடன் திரும்பினாள். சில கணங்கள் எல்லாம் நின்றுவிட்டது. அவள் கண்களில் ஆச்சரியம் இருந்தது. உதடுகள் நடுங்கின.
அதே ரயில் விமல். விமல் தலையசைத்தான். இருவர் கண்களிலிருந்தும் கண்ணீர் வழிந்தது. கூட்டமான சாலையில் ஒரு காலத்தில் ஒரு பயணத்தின் தோழர்களாக இருந்த இரு அறிமுகமற்றவர்கள் இப்போது ஒருவரை ஒருவர் மீண்டும் கண்டடைந்திருந்தனர். ஸ்னேகா தனது தந்தை இறந்துவிட்டதாகவும் குடும்பம் உடைந்து விட்டதாகவும் சூழ்நிலை அவளை ஒரு புத்தக கடை வைக்க தூண்டிவிட்டதாகவும் சொன்னாள். படிப்பு நின்றுவிட்டது. கனவுகள் நிறைவேறாமல் போயின. விமல் அவள் சொல்வதை கமுக்கமாக கேட்டான். மனதில் ஒரு வலியின் அலை எழுந்தது. யாருடைய கனவை அவள் காப்பாற்றினாளோ அவளே இன்று போராட்டத்தின் நெருப்பில் எரிந்து கொண்டிருந்தாள். அந்த தருணத்தில் விமல் தீர்மானித்து விட்டான். இப்போது அவளது வாழ்க்கை மாற வேண்டும். அன்றைய மாலை விமலுக்கு ஒரு சந்திப்பு மட்டுமல்ல, மாறாக வாழ்க்கையின் மிகப்பெரிய சோதனையாக இருந்தது. முன்னால் நின்று கொண்டிருந்த ஸ்னேகாவை பார்த்தபோது அவனது இதயத்தின் வெறுமையான பகுதியை மீண்டும் நிரப்ப விதி ஏதோ ஒரு அதிசயம் செய்துவிட்டதாக அவனுக்கு தோன்றியது. கூட்டமான சாலை, ஹாரன் ஒலி மற்றும் மக்களின் பரபரப்பு எல்லாம் மங்கலாகிவிட்டது. இரண்டு முகங்களில் மட்டும் வாழ்க்கை நிலைத்துவிட்டது. விமல் லேசான புன்னகையுடன் சொன்னார், ஸ்னேகா, அந்த ரயில் பயணம் நினைவிருக்கிறதா? உனது உதவி இல்லாமல் நான் இங்கு வந்திருக்க முடியாது என்றான். ஸ்னேகாவின் கண்கள் நிரம்பின. அவள் ஒரு ஆழ்ந்த மூச்சுடன் பதிலளித்தாள். விமல், அது என்னுடைய கடமை. ஆனால் நீ உனது கனவுகளை நிறைவேற்றி விட்டதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் அங்கேயே தங்கிவிட்டேன், பாதி வழியில். அவளது குரலில் மறைந்திருந்த வலி விமலை உள்ளம் வரை கிழித்தது. அந்த சிறிய புத்தக கடையில் ஸ்னேகா எவ்வளவு கடினமாக உழைத்து கொண்டிருந்தாள் என்பதை அவன் பார்த்தான். ஆனால் சூழ்நிலை அவளது சிரிப்பை பறித்து விட்டது. அவனது உடைந்த கனவுகளுக்கு புன்னகையால் ஆதரவு அளித்த அதே பெண் இன்று தனது சொந்த வாழ்க்கையில் தனியாக நின்றிருந்தாள். விமல் உறுதியான குரலில் சொன்னார், இல்லை ஸ்னேகா, நீ பாதி வழியில் நிற்க மாட்டாய். உனது கனவுகளும் நிறைவேறும். இது எனது வாக்குறுதி. அந்த இரவு விமலால் தூங்க முடியவில்லை. கடந்த கால நினைவுகள், அந்த ரயில் பயணம் மற்றும் ஸ்னேகாவின் கண்களின் வலி அவரது இதயத்தை தாக்கிக் கொண்டே இருந்தது. ஸ்னேகா அவரது உயிரை காப்பாற்றியது போல இப்போது அவர் ஸ்னேகாவின் உலகத்தை மாற்றுவது என்று தீர்மானித்தார். அடுத்த வாரமே அவர் முதல் நடவடிக்கையை எடுத்தார். அந்த சிறிய புத்தக கடையை ஒரு பெரிய நவீன புத்தக கடையாக மாற்றினார். அலமாரிகளில் புதிய புத்தகங்கள் அடுக்கப்பட்டன. கடையின் மேலே பெரிய எழுத்துகளில் ஸ்னேகா புக் ஹவுஸ் என்று எழுதப்பட்டிருந்தது. மாற்றப்பட்ட அந்த கடைக்கு ஸ்னேகா முதல் முறையாக வந்தபோது அவளது கண்கள் ஆச்சரியத்திலும் மகிழ்ச்சியிலும் நிரம்பின. கண்ணீர் அவளது கன்னங்களில் வழிந்தது. அவள் நடுங்கும் குரலில் சொன்னாள், விமல், நான் வாழ்க்கையின் கூட்டத்தில் புத்தக பக்கங்களை தான் புரட்டி கொண்டிருந்தேன். நீயோ எனது வாழ்க்கை புத்தகத்தையே மாற்றிவிட்டாய் என்றாள். விமல் சிரித்துக்கொண்டே பதிலளித்தார், ஸ்னேகா, உனது ஒரு சிறிய உதவி எனது விதியை மாற்றியது. இன்று இதையெல்லாம் திரும்ப தருவது எனது கடமை. மேலும் கடமையை நிறைவேற்றுவதை விட பெரிய உறவு வேறு இல்லை.
ஆனால் விமல் இதோடு நிற்கவில்லை. அவர் சினேகாவின் நிறைவுறாத படிப்பை மீண்டும் தொடங்க ஏற்பாடு செய்தார். அவளுக்கு ஒரு நல்ல கல்லூரியில் அனுமதி வாங்கி தந்தார். ஆரம்பத்தில் சினேகா தயங்கினாள். விமல், இப்போது வயதாகிவிட்டது, படிப்பதால் என்ன பயன் என்றாள். விமல் அவளது கண்களை பார்த்து கொண்டே சொன்னார், கனவுகளுக்கு காலாவதி நாள் கிடையாது. கனவுகளின் மீது நம்பிக்கை வைக்க நீ எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாய். இப்போது நீ உனது கனவுகளை அடைவதை பார்க்க நான் விரும்புகிறேன். மெதுவாக சினேகாவின் வாழ்க்கை மாறத் தொடங்கியது. புத்தக கடை நன்றாக நடந்தது. படிப்புக்கான புதிய பயணம் தொடங்கியது. மேலும் மிக முக்கியமாக அவளது புன்னகை திரும்பி வந்தது. இருவருக்கும் இடையேயான நெருக்கம் ஆழமாகியது. விமல் அடிக்கடி அவளது கடைக்கு சென்று மெல்லிய சிரிப்புடன், அன்று ரயிலில் வாங்கிய டிக்கெட் நம்மை இவ்வளவு தூரம் கொண்டு வரும் என்று எப்போதாவது நினைத்தாயா என்று கேட்பார். சினேகா சிரித்து கொண்டே பதிலளிப்பாள், ஒருவேளை விதி அந்த டிக்கெட்டில் உனது இலக்கை மட்டுமல்ல, என்னுடைய இலக்கையும் எழுதியிருக்கலாம். மாதங்கள் கடந்தன. ஒரு மாலை விமல் அவளை தன்னுடன் அதே பழைய ரயில் நிலையத்திற்கு அழைத்தார். அவர்களது கதை தொடங்கிய அதே நடைமேடை, அதே தண்டவாளம். அங்கே நின்று கொண்டு அவர் சினேகாவின் கையை பிடித்து கூறினார், சினேகா, நான் அன்று உன்னிடம் ஒரு பெரிய அதிகாரி ஆகி ஒருவருக்கு நிச்சயம் உதவுவேன் என்று வாக்குறுதி அளித்தேன். ஆனால் உண்மை என்னவென்றால் எனது முதல் உதவி உனக்காக இருக்க வேண்டும். இன்று நான் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுகிறேன். ஆனால் இப்போது நான் மற்றொரு வாக்குறுதி கொடுக்க விரும்புகிறேன். வாழ்நாள் முழுவதும் இந்த பயணத்தில் நீ என் கூட இருப்பாயா? சினேகாவின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அவள் நடுங்கும் குரலுடன், விமல், ஒரு சிறிய உதவி எனக்கு இவ்வளவு பெரிய பரிசை கொடுக்கும் என்று நான் ஒருபோதும் நினைத்ததில்லை. ஆம், நான் உன்னுடன் இருப்பேன், எப்போதும். அந்த இரவில் ரயில் நிலையத்தின் தண்டவாளங்களில் எதிரொலித்த ரயில் கூக்குரல் அவர்களது இதயங்களின் சாட்சியாக மாறியது. கூட்டத்தில் நின்றிருந்த மக்கள் கைத்தட்டி கொண்டிருந்தனர். மேலும் விமல் மற்றும் சினேகாவின் கண்களில் இருந்து வழிந்த கண்ணீர் மனிதநேயம் மற்றும் அன்பின் வெற்றியின் உதாரணமாக மாறியது. சிறிது காலத்திலேயே அவர்கள் திருமணம் நடந்தது. கிராமம் முதல் நகரம் வரை அனைவரும் இதையே பேசிக் கொண்டிருந்தனர். பாருங்கள், ஒரு டிக்கெட்டுக்கு செய்த உதவி இரண்டு பேரின் வாழ்க்கையை இணைத்து விட்டது. இதுதான் உண்மையான அன்பு, இதுதான் மனிதநேயம். நண்பர்களே, இந்த கதை ஒரு காதல் கதை மட்டுமல்ல, மனிதநேயம் மற்றும் நன்றி உணர்வின் கதைக்கு ஓர் உதாரணம். ஒரு சிறிய உதவியும் கூட ஒருவரின் வாழ்க்கையை மாற்ற முடியும். மேலும் உதவியுடன் இதயமும் இணையும் போது அதே உறவுதான் அன்பின் மிக அழகான வடிவமாக மாறுகிறது. ஆனால் நீங்கள் அந்த ரயிலில் இருந்திருந்தால் ஏதேனும் அறிமுகமில்லாத இளைஞனோ அல்லது பெண்ணோ எதை பற்றியும் யோசிக்காமல் உங்களுக்கு உதவி செய்திருந்தால் நீங்கள் அவர்களை வாழ்நாள் முழுவதும் நினைவில் வைத்திருப்பீர்களா அல்லது காலப்போக்கில் மறந்து விடுவீர்களா? உங்கள் பதிலை கருத்து பகுதியில் அவசியம் எழுதுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொளியை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மனித நேயத்தின் இந்த செய்தி ஒவ்வொரு இதயத்தையும் சென்றடைய இந்த கதையை முடிந்தவரை அதிகமாக பகிருங்கள். நன்றி.